1825 முதல் 1858 வரை சென்னையிலே 33 ஆண்டு வசித்தார். அங்கிருந்து கருங்குழி என்று சொல்லக்கூடிய சித்தி வளாகத்திலே 1858 முதல் 1867 வரை 9 ஆண்டுகள் அங்கு தங்கினார். மீண்டும் அங்கிருந்து வடலூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே 1867 முதல் 1870 வரை மூன்றே மூன்று ஆண்டுகள் தான் வடலூரிலே தங்கினார். பெரியோர்களே, அடுத்தபடியாக மேட்டுக்குப்பம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே 1870 முதல் அங்கு தங்கி 1874 வரை 4 ஆண்டுகள் அங்கு தங்கினார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்தார். 30/1/1874ஆம் ஆண்டு ஸ்ரீமுக வருடம் தை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இறைவனோடு இரண்டர கலந்தார் அருட்பிரகாச வள்ளலார். இப்படி அவர் ஒரு ஒரு இடத்திலும் வாழ்ந்தது கொஞ்சம் வெகு சீக்கிரத்திலே இறைவனிடத்தில் அருள் பெற்ற இடம் வடலூர். மூன்றே மூன்று ஆண்டுதான் வடலூரிலே தங்கினார். ஆனால் இன்று வடலூரிலே உலகமெல்லாம் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு பேரானந்த ஆற்றலை பெற்றிருக்கிற இடமாக இருக்கிறது. ஒருவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார் என்பது முக்கியமன்று, எப்படியெல்லாம் வாழ்ந்தார் என்பதுதான் சிறப்பு. ஆகினாலே தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை இருத்தல் நன்று. இந்த உலகத்திலே ஒரு உயிரினம் தோன்ற வேண்டும் என்றால் அது வாழும் பொழுது பேரும் புகழுமாக வாழ்வதற்கு வழிவகை செய்து கொள்ள வேண்டும். அப்படி வழிவகை செய்து கொள்ளாத ஆன்மாக்கள் எல்லாம் பிறவாது இருத்தலே நன்று என்று வள்ளுவர் பெருந்தகையார் சொல்லுகிறார். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை இருத்தல் நன்று. அப்படி வள்ளல் பெருமான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தது மூன்றே மூன்று ஆண்டுதான் வடலூரிலே. அந்த வடலூரிலே 3 ஆண்டு தங்கிய பெருமான் சிறப்பான அருளை ஆண்டவனிடத்திலே பெற்றார். அந்த பெற்ற வரத்தை எல்லாம் மக்களுக்காகவே செயல்படுத்தினார். அவர் மூட்டிய திரு அடுப்பு இன்றளவும் சுடர்விட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் ஏற்றி கொடுத்த தீபம் இன்றளவும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக உங்களுக்கு சொல்லுகிறோம் என்றால், உண்மை என்பது உலகத்தில் நிலைத்து நிற்கும். பொய் என்பது மின்மினி பூச்சி போல் பளிச்சென்று இருந்து மறைந்துவிடும் என்பது உண்மைத்தக்கது. ஆகினாலே உண்மை பொருளை கண்டு நாம் வாழும் பொழுது நல்லவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர தீமையை தவிர்க்க வேண்டும். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கடி. இது திருக்குறள். ஐம்புலன்களை நாம் அடக்கி வாழும் பொழுது நாம் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் என்று வள்ளுவர் பெருந்தகையார் சொல்லுகிறார். ஐம்புலன்களை அடக்கி வாழும் பொழுது தேவலோகத்திலே வாழ்கின்ற தேவேந்திரனுடைய பதவிக்கு நிகர் வாழலாம் என்று வள்ளுவன் சொல்லுகிறார். அப்படி ஐம்புலன்களை அடக்கி அதை நாம் வசப்படுத்தி வாழ்வது வள்ளுவ பெருந்தகையாருடைய குறள். தொடிப்புய்தி கச்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். நமது கிராமம் விவசாயத்தை அதிகமாக நம்பி வாழ்கின்ற கிராமம். விவசாயிகளுக்கெல்லாம் வள்ளுவன் அருமையான ஒரு குறளை சொல்லியிருக்கிறார். உழவு என்ற அதிகாரம். இந்த உழவு என்ற அதிகாரத்திலே வள்ளுவன் 10 குறளை சொல்லியிருக்கிறார். அந்த 10 குறளிலே ஒரு குறள், தொடிப்புய்தி கச்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். பெரியோர்களே, நாம் விவசாயத்தை செய்கிறோம். அறுவடை அறுத்த ஐந்தாவது நாளே மீண்டும் சேடை ஓட்டி நடவு நட்டு விடுகிறோம். யூரியா ஒரு மூட்டை கொண்டு வந்து போட்டுவிட்டால் விளைந்துவிடும் என்று எண்ணுகிறோம். ஆனால் வள்ளுவன் சொல்லுகிறான், ஒரு பிடி எருவு கூட போடாமல் உன்னால் பயிரிட முடியும், ஆனால் பூமியை காய வைத்து விவசாயம் செய் என்று சொல்லுகிறார். துடிப்புய்தி, அந்த புய்தி எப்படி இருக்க வேண்டுமா? காய்ச்சலாக இருக்க வேண்டுமாம். துடிப்புய்தி கச்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். நிலத்தை நன்கு காய வைத்து பிறகு அதில் ஒரு பங்கை மேற்கொட்டி புழுதியாக்கி நீ விவசாயம் செய்வாயானால் ஒரு பிடி எருவு கூட வேண்டாம் என்று தமிழ் பாட்டன் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். தொடிப்புய்தி கச்சா உனக்கின் பிடித்தெருவு வேண்டாது சாலப்படும். இப்படி நாமெல்லாம் வாழ்வதற்கு 10 நண்பர்கள் சொல்லிக் கொடுக்கிற விஷயத்தை ஒரே ஒரு புத்தகம் உட்கார்ந்த இடத்திலே நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆகினாலே பிள்ளைகளுக்கு புத்தகத்தை படிக்கின்ற பழக்கத்தை கற்றுத்தர வேண்டும். குறைந்தது ஒரு ஒரு வீட்டிலும் உள்ள பிள்ளைகள் 30 திருக்குறளாவது படித்திருக்க வேண்டும்.
தாய்மார்கள் தயவு செய்து ஒரு ஒரு வீட்டிற்கும் திருக்குறள் புத்தகத்தோட விலையே 15 ரூபாய் தான். பிள்ளைகளுக்காக ஒரு வாய்ப்பாடும் திருக்குறள் புத்தகத்தையும் வாங்கி கொடுத்து அதை பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்களை நல்ல வழியிலே நடத்துவதற்கு ஈட்டிய செல்வத்தை சிறப்புடன் செலவு செய்து பிள்ளைகளை வளர்க்குமாறு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பிள்ளைக்கு 30 திருக்குறளாவது தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் வாழ்க்கையில் தவறு செய்யாமல் வாழ்வதற்கு ஒரு வழிவகை செய்ய முடியும். இப்படி எல்லோரும் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் என்ற எண்ணத்தோடு கண்காணிப்பில்லாமல் இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளிடத்திலும் பெற்றவர்கள் தினம் தினம் பேச வேண்டும், உரையாட வேண்டும், நீ என்ன படித்தாய் என்று கேட்க வேண்டும் என்பதை கண்காணிப்பு என்பது சிறந்த ஒரு பயிற்சி. ஆகினாலே தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. வள்ளுவன் சொல்லியிருக்கிறான், அவரவருடைய கடமைகளை எவர் ஒழுக்கமாக செய்கிறார்களோ அவர்களெல்லாம் மனதார நினைத்தாலே செயல்கள் வெற்றி பெறும் என்று தமிழ் பாட்டன் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். தெய்வம் தொழால் பெண்பால். அப்படி தெய்வத்தையே தொழுவதற்கு கூட எனக்கு நேரம் காலம் கிடைக்கவில்லை என்று இருக்கிற ஒரு வீட்டு பெண்மணி தெய்வம் தொழால் கொழுநன் தொழுது எழுவால் பெய்யென பெய்யும் மழை. அப்படி குடும்பத்திற்காகவே தன்னுடைய வாழ்நாளை செலவழிக்கிறாளே ஒரு பெண்மணி, தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய வீட்டிலே வளர்கின்ற மூத்தோர்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை செலவழிக்கிற பெண்மணிக்கு அவன் மனதிலே பெய்யென சொன்னாலே மழை பெய்யுமா? இப்படியெல்லாம் திருக்குறளிலே இருக்கிறது. இதையெல்லாம் பிள்ளைகளுக்கு புத்தகத்தை வாங்கி கொடுத்து அதை பிள்ளைகளை படிக்க வைத்து அதையெல்லாம் நாம் காதால கேட்டு மனதார மகிழ வேண்டும். பேங்கில் எத்தனை லட்சம் இருக்குதுன்னு முக்கியம் இல்லை, பிள்ளைகள் அறிவு எவ்வளவு இருக்குதுன்னு தெரியணும். நீ பிள்ளைகளை வந்து தன்னம்பிக்கையோடு வளர்த்துட்டா அவன் வாழ்க்கையில பிழைச்சுவான். ஆனா நீ பேங்க்ல போட்ட செல்வத்தை அவன் காப்பாத்துவானான்னு தெரியாது. அதனாலே வளர்க்கும் பொழுது பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை சொல்லித்தர வேண்டும். ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். வள்ளுவன் என்ன அழகா எழுதியிருக்கிறான் பாருங்க. ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து விட்டால் ஒரு தாய் அப்போ அவளுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வருமா, ஆஹா நமக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டதே என்று. ஆனால் அந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு சந்தோஷம் எப்பொழுது வரும் தெரியுமா? ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். சான்றோர் என்றால் அறிவில் சிறந்தோர்கள். உலகத்தில் உள்ளவர் எல்லோருமே வாழ்த்திவிட்டால் வாழ்த்தாகிவிடாது. வாழ்த்துவது என்பது வானவருக்கும் பொருந்தும். அப்படி ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், நமக்கு பிள்ளை பிறந்து விட்டது என்ற சந்தோஷத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை எப்பொழுது அவள் பெறுகிறாள் என்றால், அறிவில் சிறந்தோர்கள் இப்படி ஒரு பிள்ளையை பெற்ற தாய் என்ன புண்ணியம் செய்தாலோ என்று வாழ்த்துகிறார்களே, அப்பொழுது பல மடங்கு சந்தோஷத்தை பெறுகிறாள் என்று தமிழ் பாட்டன் வள்ளுவன் இந்த திருக்குறளிலே தெல்ல தெளிவாக சொல்லுகிறார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள்ளும் சொல். என்ன அருமையான மக்கட்பேறு! மக்கட்பேறு என்ற அதிகாரம் இது. பிள்ளைகளை எப்படி பெற வேண்டுமா வள்ளுவன் அழகாக சொல்லுகிறான். 1330 குறள். ஆனா 1300 கூட விடுங்க, 30யாவது படிக்க சொல்லுங்க பிள்ளைகளை. மக்கட்பேறு என்ற அதிகாரத்திலே சொல்லுகிறான், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லெனும் சொல். ஒரு பிள்ளையை பெற்ற தந்தை யார்? மகனுடைய பெயரை சொல்லி தந்தை பெயரை சொன்னால் பிள்ளை சமுதாயத்திலே வளர்ந்திருக்கிறான் என்று பொருள். தந்தை பெயரை சொல்லி மகனுடைய பெயரை சொன்னால் தந்தை வளர்ந்திருக்கிறார் என்று பொருள். அப்போ ஒரு பிள்ளை தகப்பனார் பேரை பிள்ளை பேரை சொல்லி தகப்பனார் பேரை சொல்வது சிறப்பா? தகப்பனார் பேரை சொல்லி அவருடைய பிள்ளை இவர் அப்படி என்று சொல்வது சிறப்பா என்று வள்ளுவன் சொல்லுகிறான். மகன் தந்தை காற்றும் உதவி அவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லெனும் சொல். இந்த பிள்ளையை பெறுவதற்கு அவன் தந்தை என்ன புண்ணியம் செய்தானடா என்று அறிவில் சிறந்தோர்கள் வாழ்த்த வேண்டுமா வள்ளுவன் சொல்லுகிறான். இப்படி பிள்ளைகளை எல்லாம் பிறர் வாழ்த்துகின்ற பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? புத்தகத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. வீடுதோறும் நூலகம் என்று ஒன்று அமைக்க வேண்டும். ஒரு வாய்ப்பாடின் விலை 10 ரூபாய், ஒரு திருக்குறள் புத்தகத்தோட விலை 15 ரூபாய். ஒரு பிள்ளைக்கு நாம இந்த ரெண்டு சொத்து சம்பாதிச்சு கொடுத்தா போதும். கண்காணிப்பு என்பது சாலச் சிறந்தது.
முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை புகுத்திவிடும். முயற்சி இல்லாமல் எதுவும் இல்லை. முயற்சிதான் சிறப்பான செயல்பாடுகளுக்கு காரணமாகும் என்று வள்ளுவன் பெருந்தகையார் சொல்லுகிறார். அப்ப நம்ம ஒரு ஒரு செயலையும் முயற்சி செய்ய வேண்டும். என் புள்ள படிக்கல, அது ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே தெரியலன்னா உனக்கு ஒண்ணுமே தெரியாததுனால தான் அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. நீ உன்னுடைய பிள்ளை அதற்கு நின்று 10 நிமிஷம் ஒரு வாய்ப்பாட்டை எடுத்து நீ படிப்பது போல் பாவனை செய்தால் அவன் நிச்சயமாக படிப்பான். ஆனால் நாம் அதையெல்லாம் செய்வது கிடையாது, நாம் முயற்சி செய்வது கிடையாது. ஆனால் பிள்ளைகளை மட்டும் முயற்சி செய், முயற்சி செய் என்றால் எப்படி செய்வான்? நமக்கு 10 திருக்குறள் தெரிந்தால் பிள்ளைகளுக்கு 20 சொல்லிக் கொடுக்கலாம். நமக்கு படிப்பே தெரியவில்லை ஆனால் புத்தகத்தை திறந்து வைத்தால் பிள்ளை தானாக படிப்பான். ஆகையினாலே பிள்ளைகளை வளர்ப்பது என்பது ஒரு முயற்சியினாலே தானே தவிர தானாக வளர்வது காட்டு மரம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நல்மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டான் தான் இவன் தான் நல்ல மரம் நாங்க அவையார். அப்ப பிள்ளைகளுக்கு நாம குறிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும், சமயோக புத்தியை கொடுக்க வேண்டும். உன்னால் செய்ய முடியவில்லை என்றாலும் அவரால் செய்ய முடியும் என்று அந்த செயலை கொண்டு போய் சேர்க்கின்ற அறிவியாவது கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நல்மரங்கள். காட்டிலே உயர உயரமாக மரங்கள் இருக்கிறதே, அந்த மரமெல்லாம் மரமல்ல என்று ஔவையார் சொல்லுகிறார். அப்ப யார் மரம்? கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நற்மரங்கள். சபை நடுவே ஒரு பெரிய சபை இருக்கிறது. அந்த சபை நடுவே ஒரு சீட்டை கொடுக்கிறார்கள். இதை படித்து காட்டுறா மகனே என்று. அந்த ஒரு புத்தகத்தை கொடுத்த உடனே படிக்க தெரியாம நிக்கிறான் பார். அவன் நின்னா கூட பரவாயில்லை, ஆனா பக்கத்துல இருப்ப நல்லா படிப்பாரு, கொடுக்க கூட தெரியாத நிக்கிறான் பார், அவன் தான் நல்ல மரம் சொல்றாங்க. அப்படியா கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நல்மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டான் தான் இவன் தான் நல்ல மரம். உனக்கு படிக்க தெரியல பரவாயில்லை, ஆனா படிக்க தெரிந்தவரிடத்திலே கொடுக்க கூட தெரியவில்லையே, ஆனால் நீதானா நல்ல மரம். ஔவையாருடைய கருத்து. அப்ப நமக்கு படிக்க தெரியவில்லை, நம்முடைய பிள்ளைகளையாவது நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாதா? அப்படி நினைக்காமல் வாழ்வதுதான் நாம் மரம் என்று சொல்லுகிறார்கள் ஔவையார்.
ஒரு நன்கு படித்தவனை எப்படியாவது திருத்தி விடலாம். ஆனால் படிக்காதவனை எப்படியும் திருத்த முடியாது. அறிவே கல்வியாம், அறிவிலார் குடும்பம் நெறி காணாது நின்றபடி விடும். சொத்தெல்லாம் விட கற்ற கல்வியாம், நாளை விற்றால் மேன்மை தரும். செல்வம் கடல் போல் சேரினும் என்ன பயன், அறிவில்லார் இரண்டு கண்ணில்லாரே என்று சொன்னான் பாரதிதாசன். இருண்ட வீடு என்ற தலைப்பு இது. என்ன சொல்லுகிறான்? உனக்கு எத்தனை கோடி செல்வங்கள் இருந்து என்னடா பிரயோஜனம்? கண்ணில்லாதவன் தட்டில இட்லி போட்டு வச்சா எத்தனை இட்லி அவனுக்கு தெரியுமா? கண் இருந்தாதான் தெரியும். அப்ப எத்தனை இட்லி இருக்கிறது தட்டிலன்னு தெரியாதவனுக்கு கண்ணு தெரியல. அதுபோல உனக்கு எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் அறிவு இல்லாமல் வாழ்பவன், கல்வி இல்லாமல் வாழ்பவன் இருண்ட வீடுக்கு சமானம் என்னாராம் பாரதிதாசன். அறிவே கல்வியாம், அறிவிலார் குடும்பம் நெறிகாணாது நின்றபடி விடும். அறிவில்லாத குடும்பத்துல போயிட்டு நீ நல்லதை கெட்டதை சொல்லியிருந்தீங்கன்னா அவன் கேட்க மாட்டான். அறிவே கல்வியாம், அறிவிலார் குடும்பம் நெறி காணாது நின்றபடி விடும். சொத்தெல்லாம் விட கற்ற கல்வியாம், நாளை விற்றால் மேன்மை தரும். ஒரு பிள்ளையை நீ நன்கு படிக்க வைத்து பார். நீ இன்னைக்கெல்லாம் உழைச்சா உனக்கு 300 ரூபாய் தான் கூலி. ஆனா அறிவை கொண்டு சம்பாதிக்கிற பையன் 3000 ரூபாய் சம்பாதிப்பான். அது அறிவினால் கிடைக்கின்ற செல்வம். நாம் சம்பாதிப்பதெல்லாம், அறிவில்லாததெல்லாம் சம்பாதிப்பது உடம்பு வலியினால் சம்பாதிக்கப்படுகிறது. ஒரு கூலி வேலை செய்பவன் இன்று சம்பாதிக்கிற சொத்து 300 ரூபாய். அதே அறிவை கொண்டு சம்பாதிக்கிற சொத்து 3000 ரூபாய். எது அதிகம்? நாம் 70 கிலோ எடை கொண்டு ஒரு மம்முட்டியை கொண்டு கூலி வேலை செய்து 300 ரூபாய் சம்பாதிப்பது சால சிறந்ததா? அறிவை கொண்டு, இயந்திரத்தை கொண்டு ஒரு வேலையை செய்து சம்பாதிப்பது அறிவு சிறந்ததா? ஆகினாலே பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். படித்த அறிவை செயலாக்குகின்ற திறமையை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதைதான் வள்ளுவன் 1330 குறளிலே தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார். வெள்ளத்தனைய மலர்நீட்ட மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? உள்ளம். போப்பா, எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும் கஷ்டம் வந்துட்டே இருக்குது. சாமி கும்பிட்டா கஷ்டம் வந்துட்டே இருக்குது. அப்ப ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பிலே தானே இறைவனை நீ வணங்குகிறாய். எதிர்பார்ப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும்? துன்பங்கள் நம்மளை நெருங்க நெருங்க அதை வெளிப்படுத்துகின்ற ஆற்றலை பெறுகின்றவனாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவன் சொல்லுகிறான். நீ ஆண்டவனிடத்திலே வந்து நான் உன்னை வணங்குகிறேன், என்னுடைய துன்பத்தை நீக்கி விடுன்னா ஆண்டவன் நம்ம வச்ச வேலைக்காரனா என்ன?
ஆண்டவன் நமக்கு இட்ட வேலைக்காரனா? ஆண்டவன் நம்மை படைத்தவன். அவனிடத்திலே உன் மனதை ஒழுங்குபடுத்துவதற்காக மட்டும்தான் வர வேண்டுமே தவிர உன்னுடைய செயலையெல்லாம் அவரை செய்ய சொல்லக்கூடாது. ஒழுங்குபடுத்தி, அதுதான் வள்ளுவன் சொல்லுகிறான், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. உன்னுடைய உள்ளம் உயர்வுபடுத்து. சரி, எப்படி படுத்துவது? ஒரு தடாகத்திலே தண்ணீர் வந்து நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. தண்ணீர் நிரம்ப நிரம்ப அந்த தாமரை என்ன உள்ளே மூழ்கி அழுகி விடுகிறதா? ஒரு குளத்திலே தண்ணீர் நிரம்புகிறது, ஆனால் தாமரை மேல் நோக்கி தானே வளர்கிறது. என்ன பொருள்? வள்ளுவன் தெள்ள தெளிவாக சொல்லுகிறான், இறைவனை நீ வணங்கிவிட்டு எனக்கு துன்பம் வந்துவிட்டது என்று சொல்வது உன்னுடைய அறியாமை. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. நீ உன்னுடைய உள்ளத்திலே அந்த தடாகத்திலே எப்படி தாமரை தண்ணீர் நிரம்ப நிரம்ப மேல் நோக்கி வளர்கிறதோ அதுபோல உன்னுடைய உள்ளத்தை எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி அதை எதிர்கொண்டு மேல் நோக்கி வளர்வதற்காக நீ ஆற்றலை பெருக்க வேண்டுமே தவிர ஆண்டவனை நொந்து கொள்ளக்கூடாது. சிலர் ஆண்டவனை நான் வணங்கினேன், 18 நாள் விளக்கை ஏற்றினேன், 27 நாள் ஏற்றினேன், 48 நாள் ஏற்றினேன், கடவுள் எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல. அப்ப நீ உன்னுடைய தேவையை தேடலை, யாராவது கொடுத்தா வாங்கிக்கலாம். கொடுத்து பெறுவது இயலாமை, தாமே பெறுவது சாலச் சிறந்தது. ஒரு போர்க்களத்திலே சென்று மார்பிலே அடிபட்டு ஒரு பிள்ளை மாண்டான் என்றால் தாய் மடி மீது போட்டு அழுவாளாம். முதுகிலே காயப்பட்டு மாண்டிருக்கிறதை கண்டாள் என்றால் அழமாட்டாளாம் ஒரு தாய். என்ன காரணம்? தாம் வயிற்றிலே பெற்ற பிள்ளை வீர மரணம் அடைந்தால் பெருமை என்று நினைத்தாள் ஒரு தாய். அப்ப மரணத்தையே வீர மரணமாக பெற வேண்டும் என்று ஒரு தாய் நினைக்கிறார் என்றால் வாழும்போது எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு தாய் நினைப்பார். மனதார உண்மையை சொல்லுகிறோம். ஒரு தாய்க்கு மட்டும்தான் தெரியும் பிள்ளையோட வீரம். ஒரு தாய் வாய் திறந்து பிள்ளையை சொல்லுகின்ற வார்த்தை அப்படியே பலிக்கும். ஏன்? வயிற்றிலே 360 நாள் வைத்திருந்தார். அவனுடைய செயல்கள் எல்லாம் அவளுக்கு மட்டும்தான் தெரியும், அவன் எதிர்காலத்திலே எப்படி இருப்பான் என்பது. ஆகினாலே தான் சொல்லுகிறோம், ஈன்றதாய் சொன்னாலின்றி இறைவனுடைய புகழை தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு உலகத்திலே உன்னுடைய மகன் சிறப்புடன் வாழ வேண்டும் என்றால் முழுக்க முழுக்க தாய் தான் காரணம். இன்று விவேகானந்தர் பேரும் புகழுமாக வாழ்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய தாய் தான். விவேகானந்தருடைய தாயிடத்திலே சென்று விவேகானந்தர் கேட்கிறார், அம்மா, நான் உலகத்திலே அறியாமையை போக்க விரும்புகிறேன். அப்படி அறியாமையை போக்க விரும்புகிற நான், என்னை ஆசீர்வாதம் செய்து அனுப்புங்கள் தாயே. உடனே சொல்லுகிறார் அந்த தாய் அந்த விவேகானந்தரை பார்த்து, மகனே, சமையல் அறையிலே ஒரு கூர்மையான ஆயுதம் இருக்கிறது, காய்களை நறுக்குகின்ற பொருள், அதை எடுத்துக்கொண்டு வாடா என்று சொன்னார்கள். விவேகானந்தர் அறவேந்தன் என்ற தமிழ் வார்த்தை. அந்த அறவேந்தன் செல்லுகிறார். சமையல் அறையிலே இருக்கிற கூர்மையான காய்களை நறுக்குகிற அந்த ஆயுதத்தை கொண்டு வருகிறான். எப்படி எடுத்து வருகிறான்? கூர்மையான பகுதியை அவன் பிடித்துக் கொண்டான். பாதுகாப்பான பகுதியை தாயிடத்திலே கொடுத்தான். உடனே அந்த தாய் மனதார நினைக்கிறாள், மகனே, துன்பங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு இன்பங்களை மக்களுக்கு கொடுக்க நீ தயாராகிவிட்டாய். நீ உலகத்திலே மக்களை அறியாமையிலே போக்குகின்ற ஆற்றலை பெற்றுவிட்டாய். சென்று வா என்று வாழ்த்தி அனுப்பினார். இதை எதற்காக உங்களுக்கு சொல்கிறோம் என்றால், ஒரு பிள்ளையுடைய வீரத்தை நன்கு அறிந்தவள் தாய் ஒருவளே என்பது நிறைய புராணங்கள் நம்மை எடுத்து காட்டுகிறது. ஆகினாலே பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது பெரியோர்களை வணங்க கற்றுக் கொடுங்கள். ஆலயத்திற்கு சென்ற ஆண்டவனை புகழ்ந்து பாட கற்றுக் கொடுங்கள். வீட்டிலே பிள்ளைகளோடு அமர்ந்து உரையாடுங்கள். யாருக்காக செல்வத்தை சேர்க்கிறோமோ அவர்களோடு பேசுங்கள் என்பதையெல்லாம் நம் திருக்குறளிலே நிறைய குறள் வள்ளுவன் எழுதியிருக்கிறான். ஆகினாலே திருக்குறளை எல்லாம் படிக்க வையுங்கள். இப்படி நல்லதொரு பிள்ளைகளை பெற்று அவர்களை சமுதாயத்திலே அறிவு சுடராக வளர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே விரும்பி கேட்டுக்கொண்டு, எல்லோரும் ஆலயத்து அருகாமையிலே வருகை தந்து இன்று வழங்குகின்ற இந்த அன்னதானத்தை பெற்று மென்மேலும் இந்த அன்னதானம் சிறப்புடன் வளர மாதம் மாதம் உபயதாரர்கள் அதிகரித்து நாம் பெற்ற செல்வத்திலே சிறிதளவு நல்ல பணிக்கு பயன்படுத்தி கல்வி சாலைகளுக்கும் அறதர்ம சாலைகளுக்கும் நாம் சம்பாதித்த செல்வத்திலே ஒரு பகுதி கொடுத்து பிள்ளைகளுக்கும் கொடுக்கின்ற மனதை வளர்த்து வாழ்வார்ந்து வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு, எல்லோரும் அபிஷ்டவரத மகா கணபதி ஆலயத்து அருகாமையில் வருமாறு விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.